ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ இந்த வீடியோ பண்ண போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பழைய மண்கலவையில் போன வருடம் செடிகள் நல்லா வளர்ந்தது. இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செடிகள் அந்தளவுக்கு வளர்ச்சியும் இல்லை, காய்களும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான சிம்பிள் டிப்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம தொட்டி செடியில் வளர்க்குறதுனால ஒரு வருடம் எடுத்த அந்த நுண்ணுயிர் அந்த சத்துக்கள் எல்லாமே மொத்தமாக எடுத்துருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சீசனை ஃபுல்லாக அது இருக்கணும், அது சரிங்களா? மழைக்காலம் வெயில் காலம் ஃபுல்லாக இருக்கணும். மழைக்காலங்களில் தொட்டியில் இருந்து முடிஞ்ச வரைக்கும் சத்துக்கள்லாம் போயிருங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க செடிகள் வளர்ந்துருக்குங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு வயசு ஆக போகுதுங்க. இது வேங்கரி கத்திரிக்காய் தான். ஸோ பார்த்திங்கன்னா கடந்த வருடம் நிறைய காய்கள் கிடச்சிருந்ததுங்க. நிறைய காய்கள் கிடச்சிருந்து வீடியோ கூட நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா செடிகளை ஒன்றுமே இல்லாமல் ஆகி போச்சுங்க. பாருங்கள், செடிகளை மஞ்சள் இலைகள்லாம் மஞ்சள் விழுந்ததுங்க. ஸோ அந்த அளவுக்கு செடிகளில் பிரச்சனை நிறைய இருக்குதுங்க. ஸோ இதில் ஒவ்வொரு பிரச்சனையை எப்படி ரெக்கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஐடியா தரேன். அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேங்கரி கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் ஸ்டெம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால் அந்த தண்டு புழு பிரச்சனை இருக்குங்களா, தண்டு துளைப்பான், அந்த சின்ன சின்ன பூச்சிகள் பிரச்சனை இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் முட்கள் இருக்குது இல்லைங்களா. ஸோ பூச்சிகள் வந்து உட்காரத்துக்கு போகிறதுக்கு வரத்துக்கு சிரமம் இருக்குன்னு சொல்லிட்டு இதில் பூச்சி தாக்குதலும் இருக்காதுங்க. தண்டு துளைப்பான் பிரச்சனையும் இதில் வராதுங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இயற்கையாகவே இந்த செடியினுடைய வளர்ச்சியே அப்படித்தாங்க. ஸோ அதுலேருந்து தப்பிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா செடிகளில் பூக்களும் வரல, காய்களும் வரல. அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி சிம்பிள் டிப்ஸ் தாங்க. செடிகளை வச்சு வளர்த்திட்டிங்க. ஸோ வளர்ந்த செடிகளாக இருக்குது. இது ஈஸியாக இடமாற்றம் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா பெரிய செடிகளாக போச்சு இல்லைங்களா. சின்ன செடிகளாக இருந்தால் ஒரு 20 நாட்களுக்குள்ளே நம்ம இடமாற்றம் பண்ணிடலாம். ஸோ இது இடமாற்றம் பண்ண முடியாது. அதுக்கு தான் சிம்பிள் டிப்ஸ் நான் உங்களுக்கு தரேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேனுங்க. நான் பண்ணது என்னவோ அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அப்படியே அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்குங்க. அடிப்பகுதியில் இருக்கிற மண்ணெல்லாம் இப்போ நம்ம தோண்டி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி பக்கம் தோண்டி எடுத்தாச்சுங்க. சரிங்களா? வேறு டிஸ்டர்ப் ஆகாமல் நம்ம மண்ணை தோண்டி எடுக்கணும். எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி லிவர் இருக்கு இல்லைங்களா, இந்த லிவரை வச்சு இப்படி நீங்கள் தோண்டி எடுக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா லிவர் வச்சு தோண்டுறோம் அப்படின்னா இப்போ இந்த சவுலை வச்சு தோண்டிங்க அப்படின்னா வேர்கள் இருந்தால் நமக்கு ஃபீலிங் தெரியாதுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த லிவரை வச்சு தோண்டி எடுத்தோம் அப்படின்னா வேர்கள் சிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியுங்க. வேர்கள் இப்படி தோண்டும் போது வேர்கள் எங்கெங்கே இருக்குது சிக்குன்னு தெரியுங்க. ஸோ வேறு டிஸ்டர்ப் ஆகாமல் மெதுவாக முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோண்டி பழைய மண்களை வெளியில் எடுத்துடலாங்க. மண்களை தோண்டி இப்போ இந்த மாதிரி வேறு செடிகள் இருக்கு இல்லைங்களா, வேறு பாட்டம் தான் நான் இதில் போட்டு வச்சுருவேனுங்க அப்படியே. ஸோ அந்த மாதிரி நம்ம மண்கலவையெல்லாம் பழைய மண்களெல்லாம் தோண்டி எடுக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வேறு டிஸ்டர்ப் ஆகணும். அந்த சப்போர்ட் ஸ்டிக்கும் இருக்கட்டுங்க. ஏன்னா செடிகள் வந்து உங்களுக்கு வீக் ஆகும் இல்லைங்களா. நல்லா ஆழமாக தொட்டியில் அடி வரைக்கும் போட்டு வச்சாச்சுங்க. செடிகள் நல்லா இறுக்கி கட்டி வச்சிட்டானுங்க. ஸோ வேர்களுக்கு அந்தளவுக்கு சாயறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க இதில். சரிங்களா? இந்த அளவுக்கு மண்கலவை எடுத்து இப்போ நம்ம தொட்டியை க்ளீன் பண்ணியாச்சுங்க. தொட்டி க்ளீன் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேப்ப புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, வேப்ப புண்ணாக்கு இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போதுங்க. அரை டீஸ்பூன் கொஞ்சம் போட்டு விட்டிங்க அப்படின்னா இந்த வேர் நோய் தாக்குதல், வேர்ப்புழு தாக்குதல் வராதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா வேப்ப இலைகள் இருக்கு இல்லைங்களா, நான் கம்போஸ்டிங் பண்ணும்பொழுதே பார்த்திங்க அப்படின்னா வேப்ப இலைகள் எப்படி இருந்தாலும் 2 கொத்து 3 கொத்து இதில் நான் வெட்டி போட்டுருவேனுங்க. ஸோ அது வேப்ப இலையும் இதில் உங்களுக்கு வரதுனால கசப்புத்தன்மை இருக்கனால வேர் நோய் பூச்சி தாக்குதல் பிரச்சனைகள்லாம் வராதுங்க. இப்போ அந்த மாதிரி தாங்க இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கிறேன்.
அவ்வளோதாங்க. பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை அடி பக்கம் நம்ம தோண்டி எடுத்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தொட்டிலேருந்து ஒரு அரை அடி பக்கம் நம்ம மண்ணை கலவையை பிரித்து எடுத்தாச்சுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான உரம் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த உரம் தான் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டுங்க. ஸோ அந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டை இப்போ நம்ம செடிகளுக்கு இப்போ எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க செடிகளுக்கு. செடியும் நல்லா வளருங்க. ஸோ இந்த கிச்சன் கம்போஸ்ட்டை இப்போ நான் அடியில் கொடுக்க போகிறேன். கொடுக்கும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ வேறு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ வேறு டிஸ்டர்ப் பண்ணும்பொழுது சீக்கிரமாக உங்களுக்கு காற்றோட்டம் போயிட்டு வரும். அப்போ என்ன, செடிகளில் வந்து காற்றோட்டம் இருக்கணும் வேருக்கு, இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா செடிகள் காஞ்சி போயிருங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஷேக் பண்ணி விடுங்க, சரிங்களா. ஸோ அந்த கேப் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் கேப் இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக இதில் பார்த்தீங்கன்னா மண்புழுக்கள் இருக்குது, அதுவே வந்து போயிட்டு உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் இந்த வேர்கள்லாம் கொடுத்துரும். ஸோ செடிகள் நல்லா வளரும். நம்ம அப்படியே மண் கம்போஸ்டிங் அப்படியே போட்டுட்டுங்க, அப்படியே விட்டுட்டு செடி தூக்கி வச்சோம் அப்படின்னா வெயிலில் காஞ்சி போனது அப்படின்னா இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகி போயிடும். அதுக்கப்புறம் வேர்கள் வெளில தெரிஞ்சுன்னா செடிகள் காயும். ஸோ அந்த தவிர பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொரு டைம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டை போட்டுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து இதை தட்டி விடணுங்க, அப்படி சரிங்களா. தட்டி விட்டு கொஞ்சம் ஷேக் பண்ணி விடுங்க, அந்த கேப்லாம் ஃபில் ஆகட்டும், சரிங்களா. இந்த கம்போஸ்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்க பாருங்கள், வேப்பலைகள் போட்டு சொல்லியிருந்தீங்களா, அந்த வேப்பலைகள் இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வேப்பலைகள்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வேப்பம் புண்ணாக்கு வேலை இல்லைங்க, அந்த கசப்பும் கொடுத்துரும். செடிகளில் அந்த வேரல்கள், தண்டு துளைப்பான், அந்த மாதிரி பூச்சிகள்லாம் வராதுங்க. அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, வேங்கரி கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த விதத்துலையுமே பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் வராது. இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தாங்க, ஒரு சில இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். வேறு செடிகள் ஏதாவது வளர்த்துருக்கும்போது அதில் பூச்சி தாக்குதல் இருந்தால் கூட அந்த பூச்சி வந்து கூட ஈஸியாக அதில் உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த வேப்பலையும் கொஞ்சம் போட்டு விட்ருங்க. ஸோ பார்த்திங்கன்னா அப்படின்னா வேர்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, சரிங்களா. ஸோ வேர்கள் டிஸ்டர்ப் ஆகலைங்க. சப்போர்ட் ஸ்டிக் நான் எடுக்கல, மண்ணை மட்டும் அரை அடிக்கு தோண்டிட்டு இப்போ நான் கம்போஸ்டிங் கொடுத்துட்ருக்கேன். இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய மண்கலையாக இருந்தால் பண்ணலாங்க. புது மண்கலையாக இருந்தது அப்படின்னா இதுவே நீங்கள் டிரெக்டாக நீங்கள் இதில் போட்டுடலாம். புது மண்கலவைன்னா உங்களுக்கு இந்த சத்துக்களை சேர்த்தே நீங்கள் மண்களை தயார் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. ஸோ பழைய மண்கலவை இருக்குதுன்னு சொல்கிறதுனால தான் இப்போ நான் இந்த ஐடியா கொடுக்குறேனுங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணியாச்சுங்க. பார்த்திங்கன்னா அரை அடி அளவுக்கு ஃபில் பண்ணியாச்சுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வெயிலில் காயும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமாக கேப் கிடைக்கும். வேர்களில் காற்றோட்டம் ரொம்ப அதிகமாக போனது அப்படின்னாலும் செடிகள் காஞ்சி போயிடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் மண் போடணுங்க. பழைய மண்ணே போட்டுக்கோங்க. அது காரணம் கேட்டிங்கன்னா பழைய மண்ணுகளிலே உங்களுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும்பொழுது மேலே இருக்கிற மண்ணும் உங்களுக்கு கொஞ்சம் டைட் கிடைக்கும், சரிங்களா. ரொம்பவும் ஏர் போகாமல் ஓரளவுக்கு டைட் கிடைக்கும் செடிகளுக்கும். ஸோ செடிகள் நல்லா வளருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பழைய மண்கலவையை போடுறதுனால இதுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் பார்த்திங்க அப்படின்னா அந்த உரங்களில் இப்போ நம்ம போட்டுருங்களா கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட், அதில் வந்து ஏதாவது சீக்கிரம் உரமாகாமல் இருக்கிறத சீக்கிரம் உரமாக ஆக்கி விட்ருங்க. செடிகளுக்கும் செடிகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா உங்களுக்கு உரம் கொடுக்குங்க. இவ்வளோ தாங்க. இதாங்க நான் வந்து பழைய மண்ணாக இருந்தால் அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேங்க. வாங்க, ஒரு 2 மாதம் கழித்து இதான் இந்த வீடியோ 2 மாதத்துக்கு முன்னாடியே எடுத்துருக்கிறேன். 2 மாதம் கழித்து இதனுடைய அப்டேட் பார்க்கலாங்க.
பாருங்கள், 2 மாதங்களுக்கு அப்புறம் அதே செடி தான். அதில் சின்ன செடி ஒன்று இருந்தது இல்லைங்களா? ஸோ அந்த செடியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக தழைஞ்சிருக்குது பாருங்க. ஸோ இந்த செடியும் பாருங்கள் அப்படின்னா எந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது பாருங்க. சைடில் இருக்கிற கிளைகள்லாம் கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டாங்க. 2-3 கிளைகள் இருந்தது இல்லைங்களா, ப்ரூன் பண்ணி சிங்கிளாக ஒரே கிளையாக விட்டாங்க. இப்போ கிளைகள் வளர்ந்து இப்போ பூ எடுத்துருக்குதுங்க. சரிங்களா? ஸோ அந்த பூ எடுத்ததுக்கப்புறம் இப்போ அடுத்து காய்கள் வரும். காய்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Save agriculture.